ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் நடந்த முதுகுளத்தூர் கலவரம், அங்கு என்ன நடந்தது, யார் யார் என்ன செய்தார்கள், ஏன் இப்படி வரலாற்று பிழை அங்கு நடந்தது என்பதை விரிவாக சுவாரஸ்யமாக இந்த வீடியோவில் காணலாம். முதுகுளத்தூர் தாலுகாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு தேர்தலுக்கு பிறகு பல்வேறு கிராமங்களில் காங்கிரஸ் கட்சிக்கும் ஃபார்வர்ட் பிளாக் கட்சிக்கும் பகைமை உணர்ச்சி காரணமாக பல வேண்டாத செயல்கள் நடைபெற துவங்கியது. கலவர சூழ்நிலை ஏற்பட போகும் வாய்ப்புகள் அதிகரித்த வண்ணம் வந்தன. அதை கட்டுப்படுத்தி சுமூக நிலையை ஏற்படுத்த வேண்டும் என்று அந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் டி எஸ் சசிவர்ண தேவர் ஜில்லா அதிகாரியிடம் முறையிட்டார். அதை ஒட்டி இரு தரப்பினரிடையே ஒரு சுமூக நிலையை ஏற்படுத்தி வேண்டாத விளைவுகளை தடுக்கும் நோக்கத்தில் ஜில்லா கலெக்டர் இ we are Panicker ஒரு சமாதான மாநாட்டுக்கு ஏற்பாடு செய்தார். அந்த மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பத்தாம் தேதி முதுகுளத்தூர் தாலுகா ஆபீஸில் நடைபெற்றது. அந்த மாநாட்டில் தென்மண்டல போலீஸ் ஐஜி, ராமநாதபுரம் ஜில்லா S P, D S P, duty superintendent, R D O ஆகியோர் அதிகாரிகள் தரப்பிலும், ஸ்ரீவில்லிபுத்தூர் பார்லிமெண்ட் உறுப்பினர் muthuramalinga thevar, சட்டசபை உறுப்பினர்கள் T S Sasivarna Thevar, Sivaganga T Subramania Raja, Aruppukottai M D Ramasamy, Thiruvadanai K R M Kariyamanikkam, ஜில்லா போர்டு உறுப்பினர்கள் பாரா நவசக்தி, டி முத்துசாமி தேவர் ஆகியோர் ஃபார்வர்ட் பிளாக் கட்சி தரப்பிலும், கமுதி பஞ்சாயத்து போர்டு தலைவர் Soundarapandi Nadar, Peraiyur V M S Velusamy Nadar, Mudukulathur Arunagiri, Ramanathapuram Sethupathi, சகோதரர்கள் காசிநாத துரை, சிதம்பரநாத துரை ஆகியோர் காங்கிரஸ் கட்சி தரப்பிலும், சாத்தையா, பரமக்குடி தாலுகாவை சேர்ந்த இம்மானுவேல், பேரையூர் பீட்டர் ஆகியோர் அரிஜன தரப்பிலும் கலந்து கொண்டனர். கம்யூனிஸ்ட் கட்சி அனுமதி கேட்டும் மறுப்பு தெரிவிக்கப்பட்டது. கலெக்டர் தலைமை வகித்தார். முதலில் பார்வர்ட் பிளாக் கட்சி தலைவர்களை தனி அறைக்கு அழைத்து அவர்கள் கூறிய விளக்கங்களை கேட்டுக்கொண்டார். பிறகு காங்கிரஸ் கட்சி பிரதிநிதிகளையும் அரிஜன பிரதிநிதிகளையும் அழைத்து விவரங்களை கேட்டார். பின்னர் பொதுவான நிலையில் எல்லா தரப்பினர் முன்னிலையிலும் விவாதிக்கப்பட்டது. மாநாட்டை ஆரம்பித்து வைக்க கலெக்டர் இ we are Panicker பேசியதாவது: இந்த தாலுகாவில் இரு தரப்பினரின் வேறுபாட்டால் நடந்து வரும் நிகழ்ச்சிகளை எல்லோரும் அறிவீர்கள். மறவர்கள், நாடார்கள், அரிஜனங்கள், இதர வகுப்பினர் அனைவரும் கடந்த கால சம்பவங்களை மறந்து எல்லோரும் ஓரினம் என்ற மனோபாவம் கொண்டு ஐக்கியமாக வாழ வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த ஜில்லாவின் தலைமை அதிகாரி என்ற முறையில் இவ்வட்டாரத்தில் அமைதி நிலவ செய்யவும் எல்லோரையும் வேறுபாடின்றி வாழ்விக்க செய்யவும் எனக்குள்ள கடமையை உங்கள் முன் எடுத்து காட்டுகிறேன். எந்த வகுப்பாரும் சட்டத்திற்கு புறம்பில்லாமல் நடந்து கொள்ள வேண்டும் என்பதோடு தங்கள் குறைகளை சட்டப்பூர்வமான முறையில் தீர்த்து கொள்ள வேண்டும். அனைவரும் சட்டத்தையும் ஒழுங்கையும் மதித்து செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் என்று ஜில்லா கலெக்டர் பேசி முடித்தார். பின்னர் u. muthuramalinga thevar எம்பி பேசியதாவது: இத்தாலுக்காவின் மறவர்களுக்கு சொந்தமான ஆடு மாடு போன்ற உடைமைகள் ஆயுதங்களால் பயமுறுத்தி அபகரிக்கப்படுவதற்கு அரிஜனங்களை தூண்டிவிட்டு உற்சாகமூட்டுவதற்கான முழு பொறுப்பும் காங்கிரஸையே சேரும். மறவர்கள், யாதவர்கள், சேர்வைக்காரர்கள், நாயுடு இனத்தார் ஆகியோரை காங்கிரஸ்காரர்களால் தூண்டிவிடப்பட்ட அரிஜனங்கள் பலவந்தமான முறையில் பெண்களை அலைக்கழிப்பது போன்ற பல இன்னல்களுக்கு இலக்காக்கி வருகிறார்கள். இச்செயல்களால் அச்சமும் அதிர்ச்சியும் கொண்ட மேற்குறித்த இன மக்கள் தங்கள் பூர்வீக கிராமங்களிலிருந்து பாதுகாப்பிற்காக பக்கத்து கிராமங்களுக்கு வீடு, வாசல், உடைமைகளை எல்லாம் அப்படி அப்படியே விட்டுவிட்டு போயிருக்கிறார்கள். இதனால் அவர்களது விவசாயமும் கெட்டு வாழ்க்கை நிலையும் சீரழிந்து விட்டது. இது போன்ற சட்டவிரோத செயல்களால் இதுவரை கிட்டத்தட்ட நூறு குடும்பங்களுக்கு மேல் மிகவும் படுமோசமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றன. கொடுமைகளுக்கு இலக்கானவர்கள் போலீசில் புகார் செய்தும் புண்ணியம் இல்லை. இதுவரை எத்தனையோ புகார்கள் செய்யப்பட்டதில் போலீஸ் தரப்பிலிருந்து எவ்வித பாதுகாப்பு நடவடிக்கையும் எடுக்கப்பட்டதாக தெரியவில்லை. அதற்கு பதிலாக காங்கிரஸை சேர்ந்த அரிஜனங்கள் நாடார்கள் பக்கமே சாதகமாக இருந்து வருவதாக தெரிகிறது. இந்த கட்டத்தில் மற்றொரு சம்பவத்தை இக்கூட்டத்தில் கலெக்டர் அவர்களின் கவனத்துக்கு கொண்டு வருகிறேன். சமீபத்தில் பேரையூர் என்ற கிராமத்தில் வெடி விபத்து சம்பவம் ஒன்று நடைபெற்றது. அதில் அருப்புக்கோட்டையை சேர்ந்த மூக்க நாடார் என்பவர் எதிர்பாராத விதமாக இறந்து விட்டதாக கூறி அதன் உண்மை அப்படியே அமுக்கப்பட்டு விட்டது. பயங்கரமான அந்த வெடி விபத்தில் செத்தது மூக்க நாடார் மட்டுமல்ல, மேலும் சிலர் செத்திருப்பதாக தெரிகிறது. அப்பயங்கர வெடிகள் அரசாங்க லைசன்ஸ் இன்றி தயாரிக்கப்பட்டவை. அத்தனையும் மூடி மறைக்கப்பட்டு விட்டது. ஆனால் இம்மாதிரி சம்பவத்தில் மறவர்கள் சம்பந்தப்பட்டிருந்தால் நடவடிக்கைகளை வேறு வழியில் திருப்பி கடுமையாக்கி பிரமாதமாக பிரச்சாரம் செய்யப்பட்டிருக்கும். கை வெடிகுண்டுகள் செய்வதில் தேர்ச்சி பெற்ற மூக்க நாடாரை அருப்புக்கோட்டையில் இருந்து பேரையூருக்கு கூட்டி வந்து காங்கிரஸ் தரப்பினர் வெடிகள் தயாரிக்க செய்ததன் நோக்கம் பட்டவர்த்தனமானதாகும். இதோடு காங்கிரஸ் தரப்பினர்களில் ஒரு பாவும் அறியாத அரிஜனங்கள் கலவரங்களுக்கு தயார் செய்யப்படுகிறார்கள். இது தவிர ராமநாதபுரம் ஜில்லா போலீசுக்கு சொந்தமான மோட்டார் லாரி ஒன்றின் மூலம் மூங்கில் கம்புகளும் தடிகளும் கடலாடிக்கு அருகே உள்ள காவக்குளம் கிராமத்தில் உள்ள அரிஜனங்களுக்கும் காங்கிரஸ் தரப்பினர்களுக்கும் விநியோகிக்கப்பட்டிருப்பதை கலெக்டர்களின் கவனத்திற்கும் போலீஸ் அதிகாரிகளின் கவனத்துக்கும் கொண்டு வருகிறேன். மேலும் பலவித ஆயுதங்களும் வேறு ஊர்களில் இருந்து விநியோகிக்கப்படுகின்றன. உணவுப் பொருட்கள் அரிஜனங்களுக்கு அனுப்பப்படுகின்றன. இதெல்லாம் அரசாங்க விநியோகம் என்று பகிரங்கமாகவே கூறுகிறார்களாம். இதனால் அரிஜனங்கள் காரணமின்றி மறவர்களை இழுத்து தாக்க வசதிப்படுகிறது.
அதே சமயம் அரிஜனங்களுக்கு மட்டும் பாதுகாப்பு அளிக்க அரசாங்கம் தயாராக இருக்கிறது என்ற தெம்பு ஒரு தரப்பில் ஏற்படுகிறது. காங்கிரஸ் தரப்பினர்களும் போலீஸ் தரப்பினரில் சிலரும் அரிஜன வாலிபர்களை ஏவி விட்டு தாழ்த்தப்பட்டோருக்கு சம உரிமை என்ற அடிப்படையில் கிராம பொது கிணறுகளில் தண்ணீர் மொள்ளச் சொல்லும் மறவர் குலப்பெண்கள் அவமானப்படும்படியான முறையில் செய்ய வைப்பதால் இந்த பிராந்தியத்தில் உள்ள மறவர்கள் மிக மிக மனம் நொந்து சட்டத்திற்கு கட்டுப்பட்டு இருக்கிறார்கள் என்று தேவர் கூறி முடித்தார். காங்கிரஸ் தரப்பு நாடார்கள் சார்பில் Peraiyur V M S Veluchamy Nadar மறவர்கள் நாடார்களுக்கு எதிராக பொது நிதி திரட்டி வருகிறார்கள். நாடார் கடைகளில் சாமான்கள் வாங்க விடாமல் மறவர்களை மறியல் செய்ய சொல்லி வற்புறுத்துகிறார்கள் என்று கூறினார். இதை மறுத்து தேவர், இந்த புகார் உண்மை அல்ல, குறிப்பிட்ட கிராம மக்கள் மீது வழக்கு தொடரப்பட்டு இருக்கிறது. அவ்வழக்கை நடத்துவதற்காக அக்கிராம மக்கள் தங்களுக்குள் பொது நிதி வசூலித்தார்கள். இது தவிர நாடார் கடைகளில் சாமான் வாங்கக்கூடாது என்று மறவர்களால் கட்டுப்பாடு செய்யப்பட்டதாகவோ மறியல் செய்யப்பட்டதாகவோ ஏதேனும் புகார் இருந்தால் உடனே அதை மாற்றுவதற்கான ஏற்பாட்டை நானே செய்து அந்த மறியலை தடுக்கிறேன். ஏதேனும் அம்மாதிரி புகார் உண்டா என்று கலெக்டர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன் என்று கூறினார். அம்மாதிரி மறவர்கள் மீது எவ்வித புகாரும் இல்லை. நாடார்கள் தரப்பு புகாருக்கு ஆதரவான வகையில் ஒன்றும் பதிவாகவும் இல்லை என்று கலெக்டர் கூறினார். பிறகு அரிஜன தரப்பில் கலந்து கொண்ட பேரையூர் பீட்டரும் பரமக்குடி தாலுகாவை சேர்ந்த இம்மானுவேலும் பேசியதாவது: அரிஜனங்களின் முன்னேற்றத்திற்கு எதிராக மறவர்கள் இயங்கி வருகிறார்கள். இதர ஜாதி இந்துக்கள் மாதிரி அரிஜனங்கள் புது உடை தரித்து பொது நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதை மறவர்கள் விரும்புவதில்லை என்று கூறினார். அவர்களின் கூற்றுக்கு பதிலளிக்கும் முறையில் தேவர் கூறியதாவது: அரிஜன முன்னேற்றத்தில் எல்லோரையும் விட அதிக அக்கறை கொண்டவன் நான். ஜாதி பேதத்தை ஒழித்து கட்ட வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்ட சிலரில் நான் முதன்மையானவன். ஜாதி பேதத்தை ஒழிப்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டில் ஒரு அரிஜனது வீட்டில் போய் சாப்பிட்டேன். திரு வேலுச்சாமி நாடார் வீட்டிலும் சாப்பிட்டிருக்கிறேன். அதற்கு முன் நாடார்களின் வீடுகளில் மறவர்கள் சாப்பிடுவதில்லை. என்னை தொடர்ந்து இந்த ஜாதி வேற்றுமை வேறற்று போகட்டும் என்பதற்காகவே நான் முதன் முதலில் நாடார் வீட்டிலும் அரிஜன் வீட்டிலும் சாப்பிட்டு வழிகாட்டினேன். மேலும் வித்தியாசம் மிகுந்திருந்த கமுதி போன்ற இடங்களில் உள்ள கோவில்களை அரிஜனங்களுக்கு திறந்து விடுவதில் நான் முன்னின்று பாடுபட்டவன் என்பது எல்லோருக்கும் தெரியும். இது தவிர காங்கிரஸ் மாதிரி ஃபார்வர்ட் பிளாக் அரிஜன உயர்வுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட கட்சியாகும். உதாரணமாக ஃபார்வர்ட் பிளாக் சார்பில் நின்ற அரிஜன அபேட்சகருக்கு அரிஜனங்களும் மறவர்களும் இதர இனத்தார்களும் பெருமளவு ஓட்டு போட்டு வெற்றி பெற செய்து வருகிறார்கள். சமீபத்தில் தேர்தல்களில் இது நிதர்சனமாகி இருக்கிறது. இந்நிலையில் அரிஜன உயர்வுக்கு மறவர்கள் எதிர்ப்பு புரிகிறார்கள் என்று குறை கூறுவது அழகல்ல. மேலும் அரிஜன உயர்வு என்பது ஒரே இரவில் சாத்தியமானதல்ல. இரு தரப்பிலும் நாளடைவில் பரஸ்பரம் மனமாற்றம் அடைய வேண்டும். தாழ்த்தப்பட்டோர் உயர்வு என்றால் மறவர், யாதவர், நாயுடு போன்ற ஜாதி இந்துக்களின் இளம் பெண்களிடம் விஷமம் புரிவதும் அல்ல. அம்மாதிரி எல்லாம் அரிஜனங்கள் மோசமான முறையில் தூண்டிவிடப்படுவதால் இந்த முறைகேடுகள் சம்பவிக்கப்படுகின்றன என்று கூறி முடித்தார் தேவர்.
கடைசியாக மாவட்ட கலெக்டர் கடந்த கால ஐக்கிய பேத உணர்ச்சிகளையும் நிகழ்ச்சிகளையும் எல்லா தரப்பினருமே மறந்து பொது விவகாரங்களில் ஒழுங்கையும் மதித்து கடைபிடித்து இத்தாலுகாவில் அமைதியை நிலைநாட்டி எல்லோரும் சுமூகமாக இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் கீழ் வாழ வசதி செய்ய ஆவண செய்யப்படும் என்று கலெக்டர் கூறினார். ஹரிஜன வகுப்பை சேர்ந்த காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆர் எஸ் ஆறுமுகமும் ஃபார்வர்ட் பிளாக் சட்டமன்ற உறுப்பினர் ஏ பெருமாளும் இந்த கூட்டத்திற்கு அழைக்கப்படவில்லை. பின்னர் கலெக்டர் எல்லா தரப்பு தலைவர்களும் ஒன்றுபட்டு இந்த பிராந்தியத்தின் முக்கியமான கிராமங்களுக்கு போய் பொதுக்கூட்டம் போட்டு ஒரே மேடையில் பேசினால் இந்த தாலுகாவின் சுமூக நிலைமைக்கு மிக மிக பயனுள்ளதாக இருக்கும், சமாதான மாநாடு வெற்றி பெற்றதாகவும் அமையும் என்று கூறினார். இந்த யோசனைக்கு தேவர் மனப்பூர்வமாக ஒப்புக்கொண்டார். ஆனால் நாடார்கள் மறுத்துவிட்டனர். முடிவில் இப்பிராந்தியத்தில் வாழும் எல்லா இன மக்களிடையே சமாதானத்தையும் அமைதியையும் நிலைநாட்ட ஒரு நல்ல சூழ்நிலையை உருவாக்க முயற்சி எடுத்த கலெக்டருக்கு நன்றி கூறினார். எல்லோரிடமும் ஐக்கியத்தை உண்டாக்கும் வகையில் அதிகாரியுடன் முழு மனதுடன் ஒத்துழைப்பதாய் தேவர் உறுதி கூறினார். மாநாட்டை வெற்றிகரமாக நடத்த உதவிய அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார் கலெக்டர். ஆனால் மாநாடு முடிந்த மறுநாளில் கீழத்துவல் படுகொலை சமாதான மாநாடு முடிந்த மறுநாள் கொடிய செய்தி ஒன்று காட்டு தீ போல பரவி வந்து மக்களின் நெஞ்சங்களில் பேரிடியாக விழுந்தது. அப்படி என்ன செய்தி? சமாதான மாநாடு முடிந்த மற்ற நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு செப்டம்பர் பதினொன்னாம் நாள் இரவு பரமக்குடியில் காங்கிரஸ்காரரான இம்மானுவேல் கொலை செய்யப்பட்டார் என்ற செய்திதான் அது. செப்டம்பர் பதிமூணாம் நாள் அருங்குளம் என்ற கிராமத்தில் நாடகம் பார்ப்பதில் கலகம் மூண்டது. இந்த இரு சம்பவங்களும் முதுகுளத்தூர் தொகுதிக்கு வெளியில் நடந்தவை. இந்த சம்பவங்களின் தொடர்ச்சியாக பெரும் கலவரம் முதுகுளத்தூர் தொகுதியில் ஏற்படும் என்று காங்கிரஸ்காரர்கள் எதிர்பார்த்தனர். ஆனால் அவர்கள் எதிர்பார்த்தபடி எதுவும் நடக்கவில்லை. அதனால் ஏமாற்றம். இந்நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு செப்டம்பர் பதினாலாம் நாள் தமிழக முதல்வர் kamarajar மதுரைக்கு வந்தார். தொடர்ந்து மூன்று நாட்கள் மதுரையில் தங்கியிருந்தார். மதுரைக்கு வந்த முதல் நாளே ஐஜி மற்றும் மாவட்ட போலீஸ் உட்பட பெரிய போலீஸ் அதிகாரிகளை கலந்து பேசினார். தானாக ஏற்படாத கலகத்தை சதி ஆலோசனை செய்ய அதன் விளைவு ஈவிரக்கமற்ற கொலைபாதகன், கல்நெஞ்சன், இரத்த வெறி பிடித்த இன்ஸ்பெக்டர் ரே என்பவனையும் போலீஸ் பட்டாளத்தையும் கீழ்த்தூவல் கிராமத்துக்கு அனுப்பி வைத்தனர். கீழ்த்தூவலுக்கு போன இன்ஸ்பெக்டர் ரே அமைதியாக இருந்த கீழ்த்தூவல் கிராமத்து மக்களை அடித்து துன்புறுத்தி அடக்குமுறைகளை கட்டவிழ்த்து விட்டான். வயது வந்தவர்களை துன்புறுத்தி அவர்களை பிடித்து ஒரு பள்ளிக்கூடத்தில் அடைத்து வைத்தான். முதுகுளத்தூர் சப் இன்ஸ்பெக்டர் நடராஜ ஐயர் குறிப்பிட்ட ஐந்து இளைஞர்களை மட்டும் வெளியே இழுத்து வந்தார். அவர்களை கொடும்பாவி இன்ஸ்பெக்டர் ரே தன் பரிவாரங்களோடு கிராமத்தை ஒட்டியுள்ள கண்மாய்க்கரைக்கு கூட்டிச் சென்றான். அங்கே கண்மாய்க்கரைக்கு அழைத்து செல்லப்பட்ட அந்த ஐந்து வாலிபர்களின் கைகளையும் கால்களையும் பின்பு கண்களையும் கட்டினார்கள். என்ன நடக்கப் போகிறதோ என்று அறியாமல் கைகளும் கால்களும் கண்களும் கட்டப்பட்டிருந்த கட்டிலம் காளையர்கள் ஐவரும் அச்சத்தோடு திகைத்து நின்ற வேளையில் துப்பாக்கிகளின் டுமீல் டுமீல் சத்தம் கேட்டு பள்ளியில் அடைத்து வைக்கப்பட்டிருந்த அனைவரும் பதறி துடித்து கோவென கதறி அழுதனர். என்ன நடந்தது அங்கே? இன்ஸ்பெக்டர் ரே அந்த இளைஞர்களின் நெஞ்சில் துப்பாக்கியால் டுமீல் டுமீல் என்று சுட்டு அந்த ஐந்து பேருடைய உயிரை பழிவாங்கினான். சுடப்பட்ட இந்த வீர தியாகிகளின் பிணமாக இரத்த வெள்ளத்தில் விழுந்த பின்னும் வெறி பிடித்த மிருகம் இன்ஸ்பெக்டர் ரே அவருடைய துப்பாக்கி வெடிச்சத்தம் முழங்கிக் கொண்டிருந்தது. கீழ்த்தூவல் கண்மாய் இரத்த தடாகமாக மாறியது. அந்த ஐந்து இளைஞர்கள் செய்த குற்றம் என்ன? எதற்கு இவ்வளவு கொடிய தண்டனை? தேவரை தலைவராக இதய தெய்வமாக ஏற்றுக்கொண்டு ஃபார்வர்ட் பிளாக் கட்சிக்கு ஓட்டு அளித்ததுதான் அவர்கள் செய்த குற்றம். இந்த குற்றத்துக்காகத்தான் அந்த ஐந்து இளைஞர்களையும் சுட்டு பொசுக்கினார்கள். இறந்த இளைஞர்களின் உடல்களையும் அவர்களது மனைவிமார்களும் குழந்தைகளும் கூட பார்க்க அனுமதி மறுக்கப்பட்டது. இறந்த ஐந்து இளைஞர்களின் உடல்களை உடனே பரமக்குடிக்கு கொண்டு போய் பிரேத சோதனை நடத்தி போலீசாரை எரித்து விட்டனர். இதுதான் என்றைக்கும் அனைவரும், குறிப்பாக தேவர்குல மக்கள் மறக்க முடியாத கீழ்த்தூவல் படுகொலையாகும். கீழ்த்தூவல் படுகொலையோடு நின்று விட்டதா நிலைமை? இல்லை. காங்கிரஸ் வெறியாட்டமும் போலீசின் காட்டு மிராண்டித்தனமும் விஸ்வரூபம் எடுக்க தொடங்கியது. கீரந்தை என்ற கிராமத்திற்குள் போலீஸ் வெறிப்பட்டாளம் நுழைந்தது. கிராம மக்களில் சிலர் ஒரு சடங்கு வீட்டிலே விருந்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள். திடீரென போலீஸ் பட்டாளம் அந்த வீட்டினுள் நுழைந்தது. விருந்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தவர்களில் ஏழு பேர்களை விட்டுவிட்டு வெளியே இழுத்து கொண்டு வந்தனர். அவர்களின் குழம்பு பிசைந்த கரங்கள், அதில் ஒட்டியிருந்த பருப்பு உலராத நிலையில் அவர்களை சுட்டுக் கொன்றனர். அந்த பிணங்களை பக்கத்தில் இருந்த வைக்கோல் போரில் தீ வைத்து அதில் தூக்கி போட்டு எரித்தனர். அந்த ஏழு பேரில் ஒருவர் கிழவ குடும்பன் என்ற ஹரிஜன். அவர் மறவர்களுக்கு தரவாக இருந்ததால் அவரும் கொல்லப்பட்டார். மேலும் நரிக்குடி பக்கம் உள்ள பனைக்குடி, சிறுவார் என்ற கிராமங்களில் இருந்தவர்களை மலஜலம் கூட கழிக்க விடாமல் போலீஸ் லாரியிலேயே வைத்திருந்தனர். மறுநாள் அவர்களை உளுத்திமடை என்ற கிராமத்துக்கு கொண்டு சென்றனர். அங்கு போனதும் லாரியில் இருந்தவர்களில் நான்கு பேர்களை குறிப்பிட்டு உங்களை விடுதலை செய்து விட்டோம், போகலாம் என்று அவர்களிடம் போலீசார் கூறினர். அந்த அப்பாவிகள் நான்கு பேரும் போலீசார் சொன்னதை நம்பி லாரியிலிருந்து இறங்கினர். தங்கள் ஊரை நோக்கி நடைபோட தொடங்கினர். போலீஸ் வெறியர்கள் பின்னால் இருந்து அவர்களது முதுகுப்புறமாக அந்த நான்கு பேரையும் சுட்டுக் கொன்றனர். இத்தோடு நின்று விட்டதா போலீஸ் அட்டூழியம்? மலவராயனேந்தலில் ஒருவரை சுட்டுக் கொன்றனர். கீழ்த்தூவல், கீரந்தை, உளுத்திமடை, மலவராயனேந்தல் ஆகிய ஊர்கள் மொத்தம் பதினேழு பேர்களை சுட்டுக் கொன்றனர். அதில் ஒருவர் ஹரிஜன், இருவர் அகம்படியர். இப்படியாக பதினேழு பேரை பழிவாங்கியதோடு காங்கிரஸ் அரசின் வெறித்தனம் நின்று விட்டதா? இல்லை. ஐயாயிரம் பேரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். அவர்கள் மீது எட்நூத்தி முப்பத்தி ஆறு பொய் வழக்குகள் போட்டனர். இத்தனைக்கு மேலாக உத்தம தலைவராம் தேவர் மீது கொலை வழக்கு போட்டனர். தேவரின் செல்வாக்கை குறைக்க காங்கிரஸ் எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வீணாயின. தேவரின் மீது குற்றப்பட்டியல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு முதல் பொதுத் தேர்தலை தொடர்ந்து தேவரின் வளர்ந்து வந்த செல்வாக்கும் ஃபார்வர்ட் பிளாக் குறித்த வெற்றிகளும் காங்கிரஸ் வட்டாரத்தில் தேவரின் மீது ஒரு பகைமை தோன்ற காரணமாக அமைந்தன.
தேவரின் செல்வாக்கு, அவரது கட்சியின் வளர்ச்சி, வெற்றியை பொறுத்து கொள்ள முடியாத காங்கிரஸ் தேவருக்கு எதிராக குறுக்கு வழிகளில் இறங்க தொடங்கியது. தேவரின் நடவடிக்கைகள், அவரது மேடை பேச்சுகள் கண்காணிக்கப்பட்டன. இந்நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் நாள் மதுரையில் தமுக்கம் திடலில் காங்கிரஸ் சீர்திருத்த கட்சியை இந்த தேசிய ஜனநாயக காங்கிரஸ் கட்சியாக அமைப்பு ரீதியாக உருவாக்க மாநாடு நடைபெற்றது. மாநாட்டில் ஆயிரக்கணக்கான பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். மாநாட்டை திறந்து வைத்து தேவர் மூன்று மணி நேரம் பேசினார். இந்திய மக்களின் தொன்மை மிக்க பண்பாட்டு பாரம்பரியம், வீரம், விவேகம் போன்றவை பற்றியும், வாணிபம் செய்ய வந்த வெள்ளையன் தனது பிரித்தாளும் சூழ்ச்சியால் இந்தியாவை வளைத்து போட்டதை பற்றியும் விரிவாக தேவர் தனது உரையில் எடுத்துரைத்தார். காங்கிரஸ் ஆட்சியின் அராஜக அலங்கோல ஆட்சியின் அவலங்களை எடுத்துரைத்தார். அவரது பேச்சு ஒரு சரித்திர நிகழ்ச்சியாக அமைந்தது. மறுநாளும் மாநாடு நடைபெற்றது. தேவர் முதல் நாள் மாநாட்டை திறந்து வைத்து பேசிவிட்டு அன்று இரவு பத்து மணி அளவில் காரில் தனது இருப்பிடமாகிய நேதாஜி ஆபீஸுக்கு சென்று கொண்டிருந்தார். வைகை ஆற்று பாலத்தில் தேவரது கார் வந்தபோது போலீசார் காரை நிறுத்தி தேவரை கைது செய்தனர். தேவர் சிறிதும் பதற்றப்படாமல் தான் அணிந்திருந்த ருத்ராட்ச மாலையை உடனிருந்த ஜனநாயக காங்கிரஸ் தலைவர் டி ஜி கிருஷ்ணமூர்த்தியிடம் கொடுத்துவிட்டு, மக்களை அமைதியாக இருக்க சொல்லுங்கள், அஞ்ச வேண்டாம், சத்தியம் வெல்லும் என்று கூறிவிட்டு போலீஸ் வேனில் ஏறிக்கொண்டார். போலீஸ் வேன் பலத்த பாதுகாப்புடன் பறந்தது. தொடரும்.